ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணி காமிங்கன்னு. லைனிங் ப்ளவுஸ்க்கும் காட்டன் ப்ளவுஸ் நம்ம சாதா ப்ளவுஸுக்கும் வித்தியாசம் எதுவுமே இல்லை. நம்ம காட்டன் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறோமோ அதே மாதிரி லைனிங் கட் பண்ணலாம். நான் நாலாக மடித்து போட்டுக்கினேன் பாருங்கள். நீங்களே நாலாக மடித்து போட்டு நம்ம எப்பயுமே நார்மலாக அதில் வந்து 1 இன்ச்சு மடக்கிறதுக்கு எடுப்போம், இதில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு எடுப்போம், அவ்வளோதான். ஏன்னா 1 இன்ச்சு எடுக்கலாம், ஆனால் 1 இன்ச்சு வந்து பட்டையாக தெரியும் அப்படின்றதுக்கோசரம் ஒரு 1/4 இன்ச்சு எடுத்துக்கோங்க. 1/4 இன்ச்சு எடுத்துகிட்டு அளவு ப்ளவுஸோடைய கை அளவு எடுத்துக்கோங்க. ப்ளவுஸை நல்லா சரி பண்ணி போட்டுட்டு ஷோல்டர் அந்த ஜாயினில் ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ராவும் எடுத்துக்கோங்க. அதேமாதிரி அக்குள் அந்த மார்க்கு நம்மளுடைய அளவுக்கும் 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ராவும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கீழே ஒரு 1/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணும் போது நம்ம வந்து முன்பாகத்துக்கு வந்து டாட் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம முன்னாடி ஜாயின் பண்ணுறோம் பாருங்கள், ஜாயின் பண்ணுறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும், புரியாது. அப்போ வந்து எது முன்னே எது பின்னன்றது. இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு பொறுமையாக பாருங்கள். பொறுமையாக பார்த்துட்டு 4 பீஸில் 2 பீஸ் மட்டும்தான் முன்னாடி கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு குட்டியாண்டு ஒரு டாட் போட்டுக்கோங்க. ஏன்னா அது வந்து முன்னாடி நம்ம தைக்கிறப்ப முன் பக்கம் எது பின் பக்கம் எதுன்னு சொல்லிட்டு தெரியறதுக்கோசரம் தான் நம்மளுக்கு வந்து அந்த டாட்டு. இப்போ வந்து அந்த பீஸை ரெண்டாக எடுத்து மடக்கி போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து வித்தியாசம் வந்து அதிகமாக இருக்காது. சிஸ்டர் வந்து கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, பயமாக இருக்குதுன்றீங்க, பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ளவுஸை ட்ரை பண்ணுங்கள். அதில் என்ன தப்புன்னு நம்மளுக்கு அப்போ தான் தெரிய வரும். எந்த வேலை செஞ்சாலும் பயப்படாமல் செய்யுங்க. பேர் வந்து அந்த சிஸ்டர் முருகேஸ்வரின்னு நினைக்கிறேன். அவங்க தான் சொன்னாங்க, அக்கா கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னுட்டு. கட் பண்ணுறதுக்கு பயப்படாதம்மா. நான் இப்போ அளவு எடுத்திருக்கேன் பாருங்கள். முதுகு அளவு இது வந்து பின்னாடி வந்து நம்மளுடைய முதுவோடைய கழுத்து அளவு, கழுத்து இறக்கம் முதுகு இறக்கம் எல்லாம் இப்படி தான் எடுக்கணும். நம்மளுடைய முதுவோடைய இறக்கம் வந்து ஷோல்டர்லேருந்து நம்ம டாட் பிடிக்கிறோம் பாருங்கள் பின்னாடி, அதுலேருந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவு எடுத்தாலும் 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாலாக மடக்கி போட்டு ப்ளவுஸை வந்து சரி பண்ணி எடுத்துக்கோங்க. 2 ஷோல்ட்ரு எல்லாமே கரெக்டாக சுருக்கு சுருக்கமாக இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்ட் பண்ணி எடுத்து கொஞ்சம் தீத்தி விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. சுருக்கம் இல்லாமல் சரி பண்ணிக்கோங்க. அப்படியே வச்சு நீங்களுடைய முன்கழுத்து அளவும் ஷோல்டர் அளவும் எடுங்க. நீங்கள் எடுக்கிற அளவோட 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுங்க. கழுத்து பக்கம் எடுக்காதீங்க. கை ஜாயின் பண்ணுற பாருங்க, அந்த பக்கம் மட்டும் 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுங்க.
அக்குள் பீஸ் அளவு ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. நான் ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எங்கேயுமே நான் உங்களுக்கு டேப் யூஸ் பண்ணல. அப்படின்னும் போது எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். பயப்படாதீங்க, நம்மளுடைய பயம்தான் நம்மளை தப்பாக காமிக்கும். ஷோல்டர்லேருந்து பட்டி கட் பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் அளவோட 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். ரொம்ப ஈஸியான முறைங்க. ஆனால் இந்த முறையில் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க நம்மளுக்கு. கட் பண்ணி எடுத்துகிட்டு சைடு பீஸ் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். நான் வந்து அப்புறமேட்டுக்காக தான் கட் பண்ணுவேன். முன் கழுத்து கட் பண்ணிட்டு அப்படியே பின் கழுத்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2-3 ப்ளவுஸ் தைக்கும் போது உங்களுக்கு பயமாக தாங்க இருக்கும். தைக்க தைக்க சரியாக போயிடும். இடுப்போடைய அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு கொக்கி பீஸ்லேருந்து அக்குள் பீஸ் வரைக்கும் மார்க்கு. நம்ம சைடு ஜாயின் பண்ணுறோம்லங்க, சைடு ஜாயின் பண்ணும்போது அந்த மார்க் பண்ணிக்கிறோம் பாருங்கள், அதில் தாங்க வருமே. அதில் வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். லூஸ் இல்லை, டைட் இல்லை, எதுவுமே இருக்காது. சைடு பீஸு பாருங்கள், நான் இப்போ தான் கட் பண்ணுறேன். எப்போயுமே சைடு வந்து நான் லாஸ்ட்டாக தான் கட் பண்ணுவேன். எக்ஸ்ட்ரா இருந்தாலும் அப்படியே தான் மார்க் பண்ணி கட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல, பத்தாமல் தான் போகக்கூடாது. எங்கே நீங்கள் இது பண்ணாலும் அதுக்கு லைட்டாக டாட் கட் பண்ணிக்கோங்க. இது முன்பக்கம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க கட்டிங் முடிஞ்சிச்சுங்க. இது ஒரு வேலையே கிடையாதுங்க. இருக்கிறதுலே ரொம்ப ஈஸிங்க கட் பண்ணுறது தான். நான் ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ளவுஸ் சொன்னாலும் கட் பண்ணி கொடுப்பேங்க. இப்போ வந்து நம்ம சேரீ அவங்க வந்து லைனிங் வந்து இதுதான் கொடுத்தாங்க. ரொம்ப மேட்செல்லாம் வேணாம், ஒன்றும் தெரியாதுக்கா வெளியே வச்சா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. தெரியாதுக்கான்ற மாதிரி அம்மா என்னுடைய சித்தி, என்னுடைய சித்தினா சொந்த சித்தி கிடையாது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு துணி தைக்க ஆரம்பித்தும் போது அவங்க தான் என்னை நம்பி கொடுத்தாங்க. தச்சு கொடுமா அப்படின்னு சொன்னாங்க. நான் 30 ரூபாய்க்கு அவங்களுக்கு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தேன். அதிலேருந்து இப்போ 7 வருஷமாக அவங்க என்கிட்ட மட்டும்தாங்க தைக்கிறாங்களே. என்னுடைய ஃபஸ்ட்டு கஸ்டமருங்க இவங்க. நான் அம்மா எனக்கு இந்த 30 ரூபாய்க்கு தைச்சவங்க இப்போ 80 ரூபாய்க்கு தைக்கிறாங்க நம்மக்கிட்ட காசு கொடுத்து. எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எப்படி தைச்சி கொடுத்தாலும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி கஸ்டமர் கிடைக்கலாம் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணுங்க. நான் பட்டி கட் பண்ணி எடுத்துக்கிறேன் பாருங்கள். அந்த கொக்கி பீஸ் ஐ பீஸ் வைக்கிற இதில், ஏன்னா இதில் வந்து லைனிங் சின்னதாக இருந்துச்சு, அதனால் பட்டி வந்து நான் இந்த துணியில் கட் பண்ணி எடுத்துக்கினேன். சேரீ துணி வந்து நல்லா தாராளமாக பெருசாக இருந்துச்சுங்க. அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க மெலிசாக தானே இருக்காங்க அப்படின்ட்டு. என்னுடைய கட்டிங் வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.